தற்போதைய அண்மை செய்தி, கிருஷ்ணகிரியில் கனமழை காரணமாக கழிவுநீருடன் கலந்து வீடுகளுக்குள் மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரியில் பரவலாக நான்கு மணி நேரமாக பெய்த பனிரெண்டு சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரி பழையபேட்டை பேருந்து நிலையத்தையும் மழைநீர் சூழ்ந்ததால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், கிருஷ்ணகிரியில் தொடர்ந்து நான்கு மணி நேரமாக மழை பெய்துள்ளது, வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, கிருஷ்ணகிரி நகர்ல நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல், அதாவது ஒரு மணியிலிருந்து அதிகாலை வந்து நான்கு மணிக்குள் வந்து கிட்டத்தட்ட அந்த நான்கு மணி நேரத்தில் மட்டும் கிருஷ்ணகிரி நகரில் வந்து பார்த்தோம்னா நான்கு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கிறது. இது வந்து அதி கனமழையாக பெய்திருக்கிறது. இதன் காரணமாக கிருஷ்ணகிரி நகரம் முழுவதுமே வந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கிருஷ்ணகிரியின் முக்கிய பகுதிகள் அனைத்திலும் பார்த்தோம்னால் அங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல வந்து அந்த வெள்ள நீர் வந்து கழிவு நீருடன் கலந்து வீடுகளுக்குள் புகுந்திருக்கிறது. இதனால் வந்து மக்களின் அந்த வீடுகளுக்குள் இருந்த அந்த உடைமைகளும் வந்து அந்த நீரில் மூழ்கி வந்து தற்போது சேதமடைந்திருக்கிறது. மேலும் வந்து சேலம் சாலையில் இருக்கக்கூடிய அந்த சர்வீஸ் சாலையில் பார்த்தோம்னால் ஆற்ற ஆற்றை காண்பது போல் தண்ணீரானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது ஆங்காங்கே தெருக்களிலும் நுழைந்து கால்வாய்களிலும் நுழைந்து தற்போது வந்து அந்த பகுதியை வந்து கழிவுநீருடன் சேர்ந்து செல்வதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதன் காரணமாக அங்கு வந்து நோய் தொற்று பரவும் அபாயமும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி நகரின் தர்மராஜா கோயில் தெரு பகுதியில் அங்கேயும் பார்த்தோம்னா பல பகுதிகளில் வந்து வீடுகளுக்குள் மழையானது தேங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட முழங்கால் அளவிற்கு அந்த தண்ணீரானது வீடுகளுக்குள் புகுந்திருப்பதன் காரணமாக வீடுகளுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து உடைமைகளும் தற்போது நீரில் வந்து மூழ்கி இருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை இந்த பேருந்து நிலையத்திற்குள் தற்போது இந்த மழை நீரானது புகுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முழுவதுமே, அதாவது பேருந்து நிலையம் முழுவதுமே தற்போது வெள்ளத்திலிருந்து மூழ்கி இருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் செல்லக்கூடிய, அதாவது பழைய நகர பேருந்துகள் அனைத்து அங்க பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய நகர பேருந்துகள் அனைத்துமே தற்போது சாலைகளிலே நிறுத்தப்பட்டு ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு செல்லக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய பொதுமக்கள் வந்து தற்போது அந்த பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே செல்வது, எந்த பகுதிக்கு சென்று நம்மளுடைய கிராமத்திற்கு செல்ல முடியும், அந்த பேருந்து எந்த எந்த நேரத்தில் வரும் என்பது கூட தெரியாமல் தற்போது அந்த பயணிகளும் தற்போது அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். மொத்தமாக கிருஷ்ணகிரியில் வந்து கிருஷ்ணகிரி நகர பகுதியில் மட்டும் நள்ளிரவு நான்கு மணி நேரத்தில் பன்னிரண்டு சென்டிமீட்டர் மழை பெய்து அதி கனமழை பெய்து தற்போது மக்களின் இயல்பு வாழ்க்கையை தற்போது பாதித்திருக்கிறது. மோனிஷா.
பிரகாஷ், தகவல்களுக்கு நன்றி.